சார்ந்தவர்கள் வந்து சாராயத்தை காசுகிறார்கள், கீழ்வர்க்கத்தில் இருக்க வந்து குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த அப்பாவி
முன்னேற்ற கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி,
பாஜகவையும் கூப்பிட்டுருக்கலாம், கட்சிக்கு அப்பாற்பட்ட பாஜகவையும் அவர் கூப்பிட்டுருக்கலாம்.
சாதிய கட்சி, சாதிய
எப்போ வந்து முதலமைச்சர் போய் சந்திச்சாரோ இந்த மாநாட்டுடைய என்ன சொல்லுவாங்க, அந்த தீவிரம் சொல்லுவாங்கல்ல, அது ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு.
திமுக அரசியல்
கண்டிப்பா சொல்லலாம், இதுல தோத்து போனவர் வந்து திருமா மட்டும்தான், ஜெயிச்சது வந்து திமுக தான்.
கூட கேள்வி இருக்கு. விசிக மாநாட்டுக்கு பிறகு
இல்ல, அதாவது வந்து சில 100 கடைகள் முடிந்தானா உங்க கருத்துப்படி இப்ப சொல்லுனேன், இந்த தெரு ஒரு தெருவுல வந்து 4 டாஸ்மாக் கடை இருக்கு. நீங்க சொல்றா போல வந்து 3 டாஸ்மாக் கடையில வந்து மூடிட்டு ஒரு டாஸ்மாக் கடை இருந்துச்சுன்னா இந்த 4 டாஸ்மாக் வியாபாரம் அங்கதான் நடக்கும்.
NAM TAMIL சொந்தங்களுக்கு கிறிஸ்டோபர் தாசின் அன்பு வணக்கங்கள். விசிகா நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாடு, அதன் மீது எழுந்திருக்கக்கூடிய பல விமர்சனங்கள், கருத்துக்கள். ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இருக்கக்கூடிய விசிகா தமிழகத்தில் அரசியல் களத்தில் பொதுமக்களால் நீண்ட நெடிய காலமாக வைக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு கோரிக்கை என்பது இங்கு மது ஒழிப்பு, மது இல்லா தமிழகம் உருவாக்க வேண்டும் அப்படின்றதா இங்கு நீண்ட நெடுங்காலமாக கோரிக்கை. திராவிட முன்னேற்ற கழகமும் அதை தான் எங்களுடைய கொள்கை கோட்பாடாகவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு சூழலில் தான் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க மாட்டோம், ஒரு மாநாட்டையே நாங்கள் நடத்தி அதன் மூலமாக ஒரு கோரிக்கையை மிக வலுவாக முன்னெடுப்போம் அப்படின்னு விசிகாவால் நடத்தப்பட்டிருக்கின்ற இந்த மது ஒழிப்பு மாநாடு, இது குறித்து நாம் பேசுவதற்காக நம்முடைய அரங்கில் மூத்த பத்திரிகையாளர் திரு சகாயராஜ் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரோட இது குறித்தான நிறைய விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் தலைப்பில் குறிப்பிட்டது போல விசிகாவால் நடத்தப்படுகின்ற இந்த மது ஒழிப்பு மாநாடு, இந்த அறிவிப்பு வெளியான போதே நிறைய விமர்சனங்கள், ஆதரவு எதிர்ப்பு குரல்கள் வந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ நடத்தப்பட்டிருக்கிறது, இது எப்படி பார்க்கலாம்?
ஆக்சுவலாக வந்து என்னன்னா, விசிகா வந்து கட்டாயமாக நடத்தக்கூடிய அது ஒரு காலகட்ட சூழ்நிலைக்கு வந்துடுறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து வந்து இந்த மரக்கானா, அதுக்கு அடுத்தது கள்ளக்குறிச்சியில் வந்து சாராய சாவு வந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்தாங்க.
கள்ளக்குறிச்சி விவகாரம்
அந்த இறந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டியல் இருந்த மக்கள் தான், ஒடுக்கப்பட்ட மக்கள். கடைசியா அதாவது வந்து ஒருவன் காய்ச்சிக்கிறான், மேல் சாதியினர் காசிக்கிறார்கள், கீழே அதாவது சொல்லுவாங்க என்னன்னா மேல் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் வந்து சாராயத்தை காசிக்கிறார்கள், கீழ் வர்க்கத்தில் இருக்க வந்து குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த அப்பாவி மக்கள் வந்து செத்து போனதை வந்து அவர் இன்னமும் வந்து மௌனமா இருந்தாருன்னா அது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா அவரை நம்பி இருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல் இருந்த மக்களுக்காக வந்து அவர் ஏதாவது களத்துல இறங்கி அவர் பதிவு பண்ணா மட்டும்தான் வந்து அதுக்கு ஒரு அர்த்தமா இருக்கும் சொல்லிட்டு இந்த மாநாட்டு நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய மதுபான ஆலைகள், நீங்க டாஸ்மாக் அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்றது.
ம் ம் ம்
இருக்கக்கூடிய என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமேயானால் 11 12 மதுபான ஆலைகள் தமிழகத்தில் இருக்கிறது.
ம்
அது யார் யாருக்கு எத்தனை மதுபான ஆலைகள் இருப்பது என்பது நாடறியும், நாமும் அறிவோம்.
எல்லாருக்குமே அதிமுகவை சார்ந்த முன்னாள் மந்திரிகளும் சரி, திமுகவை சேர்ந்த முன்னாள் இப்போ இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளும் சரி.
நீங்களே குறிப்பிட்டீங்க, நாடும் அறிவோம் நாமும் அறிவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இந்த ஒரு சூழலில் அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மிக நெருங்கிய ஒரு கூட்டாளியாக இருக்கக்கூடிய பிரதான கூட்டணி கட்சி விசிகா.
ம்
அப்போ அரசாங்கத்தின் மீது வைக்கப்படுகின்ற ஒரு கோரிக்கையை முதலமைச்சரை சந்தித்தே, ஐயா இவ்வளோ விமர்சனங்கள், இவ்வளோ உயிரிழப்புகள் அரங்கேறி இருக்கு, நீங்க தயவு கூர்ந்து இதை வந்து மாற்றுவழியை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னே வந்து சொல்லக்கூடிய இடத்துல திரும்ப இருக்காரு.
ம் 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 ஆமா.
ஆனா இவர் வந்து விசிகா வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்.
ம்
அதற்கு முன்னதாக முதலமைச்சரை அவர் அமெரிக்கா சென்று விட்டு வந்த பிறகு சந்திப்புக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசாங்கம் இது நாடு முழுவதும் ஒரு கொள்கை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
அப்போ இவருடைய கொள்கை என்பது வரவேற்புக்குரியது, மாற்று கருத்தே இல்லை.
ம்
எல்லாருமே பெரிய லெவல்ல இவரை பாராட்டுறாங்க. விசிகா ஒரு பெரிய முன்னெடுப்பை நல்லா எடுத்திருக்காரு.
ம் ம் ம்
ஆனா இது வந்து சரியான கோணத்தில் இருக்குதா, இல்ல மீண்டும் இது வந்து ஒரு அரசியலா அப்படின்றதா முன்வைக்கப்படுது.
இல்ல, நிச்சயமா தாஸ் இது முக்கியமா வந்து அரசியல் தான். ஏன்னா இவர் முன்னெடுக்கணும்னா அவர் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கள்ளச்சாராயம் வந்து சாவுக்கு முன்னாடியே வந்து இந்த கொள்கையை அவர் பிடிச்சிருந்தாருன்னா பரவாயில்ல. இது முழுக்க முழுக்க வந்து அரசியல் தான். என்னுடைய கண்ணோட்டத்துல நான் பாக்குறேன், எல்லோரும் பாக்குறாங்க. ஏன்னா இந்த மாநாடு பற்றி முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரையும் வந்து பரபரப்பா பேசப்பட்டாங்க, எல்லோரையும் கொடுத்தாங்க. அதுலயும் வந்து என்னன்னா அவர் வந்து பொதுவா அந்த மாநாடுன்னு நினைச்சனால பாமக கூப்பிட்டுருக்கலாம். பாமகவுக்கு அந்த கொள்கை இருக்கு, பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மருத்துவர் ராமதாஸ் வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
நீண்ட நெடுகாலமாக இந்த கோரிக்கை முன்வைத்திருக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
அதே போல பாஜகவையும் கூப்பிட்டுருக்கலாம், கட்சிக்கு அப்பாற்பட்ட பாஜகவையும் அவர் கூப்பிட்டுருக்கலாம்.
சாதிய கட்சி, மதவாத கட்சிக்கு இங்கு இடமில்லை, அதை தவிர்த்து அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டாரு திருமாவளவன்.
அது எல்லாமே பண்ணிட்டு அவர் வந்து கடைசியா வந்து இது வந்து எப்படின்னா அரசியல்ல ஒரு பரபரப்பா ஒரு தீயா பரவும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருதுல எப்போ வந்து முதலமைச்சர் போய் சந்திச்சாரோ இந்த மாநாட்டுடைய என்ன சொல்லுவாங்க, அந்த தீவிரம் சொல்லுவாங்கல்ல, அது ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு, அமைதியாயிடுச்சு. இதுதான் வந்து திமுகவுடைய அரசியல்.
திமுகவின் அரசியல்.
கண்டிப்பா சொல்லலாம். இதுல தோத்து போனவர் வந்து திருமா மட்டும்தான், ஜெயிச்சது வந்து திமுக தான். திமுக சார்ந்த 2 பேர் வந்து அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டு எப்படி பேசுவாங்க? அரசுக்கு எதிராக பேச முடியுமா? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாநாட்டில் நடத்தக்கூடிய ஆமா ஆமா அந்த மாநாட்டில் நடத்தக்கூடிய அந்த தீர்மானத்துல கண்டிப்பா வந்து முதலமைச்சர் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடுவாருன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க.
RS பாரதியும் TK இளங்கோவனும் கலந்து கொண்டிருக்கிறார்.
நிச்சயமா அந்த முக்கிய அறிவிப்புல எதுவுமே வந்து வராதுன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பத்திரிகையாளர் வந்து பேசுறாங்க. ஸோ அந்த அப்படி ஒரு முக்கிய அறிவிப்பு முதலமைச்சர் அறிவிச்சாருன்னா நாம எல்லோரும் வந்து வரவேற்கலாம், அது தப்பே இல்லை. ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த மாநாட்டுக்கு பிறகு வந்து முற்றிலுமா வந்து தமிழகத்துல வந்து மதுவிலக்கு வந்து கொண்டு வர போறதும் இல்லை. அது யாரா இருந்தாலும் சரி, அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும், ஏன்னா 2 பேருமே வந்துன்னா தேர்தலுக்கு வந்து நிதி வாங்குறதுல யாரு?
சில நூறு கடைகளையாவது மூடுவார்களா அப்படின்னு ஒரு குறைந்தபட்ச எதிர்பார்ப்போட கேள்வி இருக்கு.
சில நூறு கடைகள் இல்ல, அதாவது வந்து சில நூறு கடைகள் முடிந்தானா உங்க கருத்துப்படி இப்ப சொல்றேன், இந்த ஒரு தெருவுல வந்து 4 டாஸ்மாக் கடை இருக்கு.
அது விசிக மாநாட்டுக்கு பிறகு
நீங்க சொல்றா போல வந்து 3 டாஸ்மாக் கடையில வந்து மூடிட்டு ஒரு டாஸ்மாக் கடை இருந்துச்சுன்னா இந்த 4 டாஸ்மார்க்குடைய வியாபாரம் அங்கதான் நடக்கும். வியாபாரம் வியாபாரம் தான். எண்ணிக்கை குறைத்தால் மட்டும் அது வந்து சாராயம் குடிக்கிறது வந்து எண்ணிக்கை குறையாது. முற்றிலுமாக எப்படி வந்து பீகார் மற்ற மாநிலத்துல வந்து இருக்கோ அதுபோல வந்து தமிழ்நாட்டிலையும் சரி, யூபியில இருக்கா போல தமிழகத்திலையும் சரி, மதுவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடுகள்லாம் கொண்டு வந்தா மட்டும்தான் வந்து பண்ண முடியும். இப்போ ஒரு காலத்துல நீங்க தெரியும்,
இல்ல, நீங்க குறிப்பிட்டது போல பூரண மது விலக்கிற்கு இங்க சாத்தியம் இல்லை. ஏன்னா அரசியல் கட்சிகள் தான் வந்து இங்க பேக்கிங்கே அவங்க தான் தெரியும்.
நிச்சயமா சாத்தியம் இல்லை. இன்னைக்கு வந்து நாங்க இல்ல
இது பத்திரிகையாளர்களாக நமக்கு தெரியும் போது திருமாவளவனுக்கு தெரியாதான்னு கேட்கிறேன்.
மது வந்து இன்றைக்கு பெண்களே இல்ல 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 இன்றைக்கு மதுவை வந்து மது கடையில, டாஸ்மாக் கடையில தைரியமா வந்து பெண்களே போய் வாங்குறாங்க.
தெரியும் தெரியும் தெரியும். இல்ல அது அது அதுவா சரி
அந்த அளவுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. சின்ன பசங்க வந்து வயது வித்தியாசம் இல்லாம வந்து குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி. இது வந்து திருமாவளவன் அறியாதது ஒன்றும் இல்லை.
ஆமா,
அப்போ எதற்காக இந்த மாநாடு அப்படின்னு கேட்கிறேன். நீங்க குறைந்தபட்சம் ஒரு 100 கடையை கூட வந்து மூட முடியாதுன்ற ஒரு இடத்தில் நீங்க வேறு எதை திசை திருப்புவதற்காக இந்த மாநாடு நடத்தப்படுகின்றது? நீங்க அரசியல் சொன்னீங்க. சரி, ஒரு அரசியல் ஒரு வாதத்திற்காக அரசியலை நான் ஏத்துக்கிறேன்.
அரசியல் தான் இது.
இதை வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு சீட்டு 4 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிடுவீங்களா? இல்ல ஒரு வாக்குகள் ஒரு 40,000 வாக்குகள் அதிகமாக விழுந்து விடுமோ உங்களுக்கு?
இல்ல, அதாவது வந்து சீட்டுக்காக நடத்தப்பட்ட மாநாடு இல்லை.
இல்ல, நீங்க அரசியல் குறிப்பிட்டனால நான் சொல்றேன்.
அரசியல் என்னன்னா, இப்ப அரசியல் பேசும் பொருளா இருந்தது. அதான் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, அவர் வந்து அமெரிக்கா முதலமைச்சர் போன பிறகுதான் வந்து இது புதுசா வந்து ஏறெடுத்தாங்க இந்த மாநாடுன்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாமே வந்து பரபரப்பா பேசி அதிமுக கூப்பிட்டாரு, விஜயை கூப்பிட்டாரு, எல்லாம் பண்ணாரு. ஏன் இப்ப ஏன் கூப்பிடல?
நான் கேட்கிறேன், பொதுவாக தானே சொல்றீங்க, மற்ற கட்சி ஏன் கூப்பிடல?
இல்ல, அந்த அழைப்பு கூட திருமாவளவன் செய்தியாளர் சந்திப்பில் நான் குறிப்பிடும் போது, இல்ல அந்த அழைப்பு கூட நான் பொதுவாக கூப்பிட்டேன், நான் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் நான் அழைக்கவில்லை, இது வந்து ஒரு பொது அழைப்பு தான் அப்படின்றாரு.
நல்ல விஷயம் தானே.
அப்போ ஒரு போற போக்குல கூப்பிடும் போது ஜெயக்குமார் கூட முன்னாள் அதிமுக அமைச்சர் கூட பதில் அளிச்சு, போற போக்குல கூப்பிடும் போதுல நான் வர முடியாது, எங்களுக்கு ஒரு அழைப்பு வேணும் இல்லையா? என் வீட்டு நிகழ்ச்சிக்கு வரணும், ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வரணும்னா குறைந்தபட்சம் ஒரு ஒருங்கிணைப்பாளர் ஆளாளுக்கு அழைப்புதல் கொடுத்து நேரடியாக வந்து சந்திச்சு கூப்பிடணுமே. இது ஒரு பொதுவான அழைச்சிட்ட ஒரு மேடையில ஒருவர் வரலாம் அப்படின்றது இது ஏற்புடையதா இல்லை இல்லையா?
கண்டிப்பாங்க. அதாவது வந்து என்னன்னா எல்லாமே வந்து என்னன்னா ரொம்ப நீங்க சொன்ன போல தாஸ் எதிர்பார்த்த பிறகு எப்போ வந்து சிஎம் சந்திச்சாரோ வந்து அப்பயே வந்து அந்த இது கம்மியாயிடுச்சு. இந்த வலிமை சொல்லுவாங்கல்ல, வீரியம் சொல்லிட்டு
அது மத்திய அரசு, அது அம்பு வேகமாய் போன அம்பு மத்திய அரசை நோக்கி திருப்பிடப்பட்டது.
மத்திய அரசை நோக்கி போனதுனால திருப்பிடப்பட்டது. ஸோ இந்த மாநாடு பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க நாளைக்கு எதிர்பார்க்கிற போல மாநாடு நடக்கும். இந்த மாநாடு நடந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன மாதிரியான அறிக்கை வெளியிட போறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆவலா எதிர்பார்க்கிறாரு. நீங்க சொன்ன போல நம்மளும் அவரை வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டணி உடைக்கிறதுக்கான பல பேர் வந்து இந்த மாநாட்டை வந்து ரொம்ப கீழ்த்தரமா வந்து விமர்சனம் பண்றாங்க. எங்களுடைய கூட்டணி வந்து 2026 வரைக்கும் வந்து நாங்கள் வந்து போவோம் அப்படின்னு சொல்லி வலுவா இருக்கோம்.
வலுவா இருக்கும், பலமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா காஞ்சிபுரத்தில் நடந்த பவள விழா கூட்டத்தில் கூட வந்து அதை வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. ஸோ வந்து அவர் ஒரு அரசியல் பார்த்தார். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், அவங்க கட்சியில் இருக்கிறவங்க வந்து பேசினது கூட சரி, பெரிய பேசும் பொருளாக இருந்தது. இதையும் தாண்டி 26 தேர்தலை நோக்கி தான் வந்து இப்பவே வந்து இந்த ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
மது ஒழிப்பு மாநாடால் ஏதாவது தமிழகத்தின் நன்மை நடக்குமேயானால் மிக அது அது பெரும் வரவேற்புக்குரியது, அது மறுப்பதற்கில்லை.
நிச்சயமா.
நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விசிகாவின் மது ஒழிப்பு மாநாடு என்பது சாதித்து இது என்ன அல்லது சறுக்கியது என்ன என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது இந்த உங்களுடைய கருத்து பகிர்வுக்கு மிக்க நன்றி.
நன்றி தாஸ்.